ஐயா வெளியே போறத தோரணத்தை உள்ள கொண்டு கட்டிட்டு கிடக்காரு. ஏ வஜ்ராளி, ஏடி ஏ எங்க போனா? எப்பா தம்பி, இந்த தோரணை வெளியெல்லாம் கட்டணும், வீட்டுக்குள்ள கொண்டு தொங்க விட்டுட்டு கிடக்க.
என்ன பாட்டி, இது உள்ளதான் போடணும், இதுதான் நிறைய இருக்குவே, சுத்தி சுத்தி கெட்டாண்டாமா.
என்னத்த சுட்டி சுட்டி கட்டிட்டு கிடக்க? வஜ்ராளி ஏடி காய்கறி வாங்கணும்னு சொன்னியே, வாங்கிட்டியா?
யாச்சி சந்தைக்கு போமா.
ஏடி கல்யாண வீட்டுக்கு சாக்கு பைய தூக்கிட்டு வரேன்னு பார்த்தா கம்பு பைய தூக்கிட்டு வர, வேற பைய எடுத்துட்டு வாடி.
யாச்சி இன்னைக்குள்ள காயை மட்டும் இப்ப வாங்கிட்டு வருவோம். என் மைனியார் ஊர்ல இருந்து வாரா, அப்ப மெதுவா போட்டு பார்த்தேன், கொஞ்சம் காய்கறி இருந்தனா வாங்கிட்டு வாங்க வீட்டுல சமைக்கிறதுக்குன்னு சொல்லியிருக்கேன். அவ இருக்கிறதெல்லாம் அள்ளி பறிக்கிட்டு வாரேன்னு சொல்லியிருக்காச்சி. எதுக்கு பணச்செலவு விற்க விலையில எடுத்துட்டு வருவா. நல்ல வசதியானவ, எல்லா கிராமத்து தோட்டத்துல உள்ளது நல்லா இருக்கும்.
அப்படியா சரி, அப்ப வீட்டுக்கு மட்டும் வாங்கிட்டு வருவோம், வா போவோம். நல்ல மைனியார் கிடைச்சிருக்கா, எனக்கும் இருக்காளோட ஒரு கிலோ பத்து பைசா இறக்க மாட்டாளுவா. உனக்கு வாங்கிட்டாலும் வரேன்னு சொல்லுதால, வா போவோம். மண்டபத்துக்குலாம் சொல்லியாச்சு இல்லாட்டி எல்லாம் கெட்டி எடுத்து வச்சாச்சா?
எல்லாம் வச்சாச்சு. நம்ம எல்லாம் கல்யாணம் மட்டும் நடத்துவோம். இவளும் என்னத்த கழுதி பாக்கா கழுதி பசனா என்னத்தையோ சொன்னாலும் ஆச்சு. கையில மருதாணி போட்டு மஞ்சள் துணி உடுத்திட்டு என்னத்துக்கு இப்படி வீண் செலவுன்னு தெரியல. அவ கல்யாணம் பிடிக்கல பிடிக்கலன்னு எல்லாத்துலயும் காரியமா இருக்கா. நான் அவங்க அவருக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் போட்டோ எடுப்பாராச்சு, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த போது கல்யாணத்துல இருந்து எல்லா போட்டோவையும் அழகா எடுத்து தரேன்னு சொல்லிருக்காரு. இவ என்னத்த சாண்டிடா சாண்டியா காண்டியா என்னத்தையும் ஒண்ணு சொல்லிக்கிட்டு அந்த போட்டா தான் வேணும். அதுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா ஆச்சு. வேற என்ன செய்யறதுக்கு? மாப்பிள்ளைய பிடிக்கல பிடிக்கலன்னு ஒப்பாரி வச்சுட்டு தெரியல, அதுக்காண்டி இந்த காண்டி போட்டாவை எடுக்க சொல்லிருக்கு.
ஏ வேலையில போனா எட்டு ஒன்னரை லட்சமா? ஏடி என் காலத்துல கல்யாணத்துக்கு மொத்தம் செலவே பத்தாயிரம் தானடி, நீ என்னட்டி ஒன்னரை லட்சத்துக்கெல்லாம் போட்ட பிடிக்கிறதுக்கு பைசா கொடுக்க?
வேற என்ன செய்யுதுக்கு? ஊர்பட்ட பங்கன் ஆச்சு. நான் கல்யாணத்தோடு நிப்பாட்டுவான்னு பார்த்தேன். இது இந்த கள்ளி கள்ளி களியா என்ன ஏன் வாயில கூட மாட்டேங்குது. கையில மருதாணி போடுறதுக்கு ஒரு ஃபங்க்ஷனா, மஞ்சள் தண்ணி ஊத்தி குளிக்கணுமா கழுதி ஃபங்க்ஷனா, அந்த ஃபங்க்ஷனா, மூணாவது நாள் தான் கல்யாண ஃபங்க்ஷனா. என்ன இளவுனே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் தேவையா? என்னவோ பெரிய லாடு வீட்டு பிள்ளை மாதிரி நடந்துக்கிட்டு அழுவா. இதை கல்யாணமாயி போகக்கூடியவளன்ட்டு கடத்த கடத்த வாங்கி ஒன்னா செஞ்சுட்டு கிடக்கேன்.
ரொம்ப லட்சணம் கொள்ளாம மாப்பிள்ளை ஒன்றும் சொல்லலையா?
ஆ மாப்பிள்ள சொல்லுவாரு, கடத்த நாள்லாம் வாங்கிட்டு இருக்கேன், அவள்கிட்ட வாங்கி இவள்கிட்ட வாங்கி வட்டியோடு குடுக்கலன்னு என் தலையில ஒப்பிச்சிட்டு கிடக்காரு. தருவாரா என்ன இளவா என்ன அடிச்சு கொள்ளுவாரான்னு தெரியல. வாங்கி வாங்கி குடிக்கேன், பல்ல பல்ல காட்டிட்டு செலவை பார்த்துட்டு கிடக்காரு.
ஏடி ஆம்பளைல நம்பி கடத்தை வாங்கி கொடுக்காதடி. எந்த டீ நீ அறிவு கட்டவல, மொத்தத்தை உன் தலையில வச்சு தட்டுவான், வாங்கிட்டு இரு.
தாரேன்னு சொல்லிருக்காராச்சி. வேற என்ன செஞ்சு தொலைதுக்கு? வாங்க சந்தைக்கு போயிட்டு வருவோம். இன்னும் நாலஞ்சு நாள் இருக்குது கல்யாணத்துக்கு. ஒவ்வொருத்தியெல்லாம் போன் போட்டு போன் போட்டு இன்னைக்கே வரட்டுமான்னு கேட்காளுவா. ஒரு செலவு இருக்கு. என்ன என்ன ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் குறைச்சிக்கோங்கண்ணே, எண்பதாயிரம் ரூபாய் தர சொல்லுதே. என்னண்ணே என்ன எங்க என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணத்துல நீங்க போட்டோ எடுத்து அழகா இருக்கனாலதான் உங்கள்கிட்ட சொல்லுதே. ட்ரோனா? என்ன ட்ரோன்னா நல்லா இருக்குமா? சரிண்ணே, நான் அப்ப எங்க அப்பாட்ட ஒருக்க பேசிட்டு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண சொல்லுதே. ஆ சரிண்ணே, சரி சரி. ம் சரிண்ணே, சரி சரி. அது ஒண்ணும் இல்லைண்ணே, நல்லா எடுத்து நல்லா எடுத்துட்டு ஆ போதும். ஆமா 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 சரிண்ணே சரி. ஆ வைக்கேன். ஏக்கா, இந்த ட்ரோன் அந்த வானத்துல பறக்கும்ல ஏரோப்ளேன் மாதிரி, அந்த போட்டோவா? சூப்பரா இருக்குங்க. ஒரே ஜாலி தான். உங்க கல்யாணத்துக்கு நான் நல்ல மினுக்கு மினுக்கு புது Dress போட்டுட்டு வருவேன்.
போட்டி என்ன டீ சாலி, கல்யாணமே எரிச்சலா இருக்கு. நானே எங்க அம்மிட்ட என்னெல்லாம் சொல்லி பார்த்து எனக்கு அந்த மாப்பிள்ளை பிடிக்கவே இல்லை. அவர் வயசான ஆள் மாதிரி இருக்காரு டி.
நடிப்பா கல்யாணம் பிடிக்கல பிடிக்கலன்னு ஏட்டி என்ன ட்ரோன் என்னெல்லாம் சொல்லிட்டு திரிய? உனக்கு என்ன மூத்தவ அம்மா கணக்கு பார்க்காம கல்யாணம் செய்யா, மொத்த பைசாவே வீட்டுல இருந்து நீயே சுருட்டிட்டு போயிரு. என் கல்யாணத்தை எங்கேயும் கோயில்ல வச்சு எடுப்பா.
வேற என்ன டீ செய்ய, கல்யாணம் எனக்கு பிடிக்கல. பிள்ளைகள் எல்லாம் வரும், வரும்போது ஒண்ணு இல்லாத மாதிரி இருந்தா நல்லாவா இருக்கும். அதுக்கு தான் போட்டோ எப்போ எப்படிதானும் பிடிக்காட்டாலும் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். வேற என்ன செய்யறதுக்கு, ஒரு கல்யாணம் பண்ணதே அதை ஒழுங்காவாது எடுப்போன்னு சொல்லுதே. எப்படியோ சீக்கிரம் எனக்கு ஜாலியா இருக்குது. Jolly jolly jolly.
ஏட்டி அக்கா, சுரேஷ் ஒன்றும் மெசேஜ் அனுப்பல இல்ல? ஒன்றும் இல்லை இல்லாட்டி
மெசேஜ் ஒன்றும் அனுப்பல. பேசாம அம்மா எனக்கு கல்யாணம் பேசி வச்சிருக்கும் போது அந்த சுரேஷ் பையனை பத்தி பேசியிருக்கலாம் தெரியுமாட்டி. எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கவே இல்லட்டி, வயசானவர் மாதிரி இருக்காரு, அப்பா கணக்கு இருக்காரு டி. இப்பமே இப்படி இருக்காரு. இது கல்யாணம் முடிஞ்சு நாலஞ்சு மறுவீடு போயிட்டு வந்து தொப்பையெல்லாம் போட்டு வயசாயிரும். நல்லா நமக்கு இருக்காரு சுரேஷ் கிரிமினல். விடுங்கக்கா, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்கக்கா கல்யாணத்தை.
மாப்பிள்ளை பிடிக்கல பிடிக்கல கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மண்டபம், ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு கேமரா, அப்புறம் காலிஃப்ளவர் பொரியல் வேற வைக்கணுமா சோத்து கூட. ஆ, நீ நல்ல காரியமான ஆளுதான்டி அக்கா.
பொத்து அதை அந்த வழிக்கு வந்தாதான் தெரியும். உடனே இவ வந்துருவா.
வேலையெல்லாம் சடபுட சட. என்ன தோரணம் கட்டிட்டேலா? ஆமாண்ணே, இருக்கதெல்லாம் வச்சு கட்டிட்டோம். சரிண்ணே, அது என்ன கேப்பு கிடக்குது? ஏன்னா இந்த கேப்பு கேப்பு கிட்ட போட முடியாதுண்ணே, அவ்வளவுதான் பூ இருக்குது, இருக்கிறத வச்சு போட்டாச்சு. கம்ப்யூட்டர் கிட்ட கொஞ்சம் கேப்பு கிடக்குவனே, பார்க்கறதுக்கு அசிங்கமால இருக்கு. அதுல பெருசா கெட்டி விட்டுருக்கலாம்ல, பார்க்க ஒரு மாதிரிலாம் இருக்கு. அது மட்டும் இடவழி விட்டு. சரி பரவாயில்ல. என்ன மண்டபத்துல ஏதோ மூணு நாளுக்கு ஃபங்க்ஷனுக்குன்னா மொதல் நாள் மஞ்சள் கலர்லையும், ரெண்டாவது நாள் இது இது நம்ம மருதாணி மருதாணியா வைக்கணுமா, மூணாவது நாளுக்கு தான் கல்யாணத்துக்கு. மூணு என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணிருங்க சரியானே. எல்லா செலவு கணக்கெல்லாம் நான் இப்போ முடிச்சு விட்டுறேன், நீங்க அதெல்லாம் நினைச்சு பயப்படக்கூடாது சரியா? என்ன ஏதுன்னு பாத்துருங்க. ம் சரிண்ணே சரிண்ணே, நான் இப்போ மண்டபத்துல போய் பார்த்துட்டு வரேன். வாழைக்குள்ள வீட்டுல கட்டணும் சரியானே, வாரேண்ணே. எவ்வளவு வேலை இருக்கு, சட்டு சட்டுன்னு இன்னா அப்படின்னு நாலு போயிட்ட. பத்திராளி இவன் எங்க போனா?
எப்பா அம்மா காய்கறி வாங்க கடைக்கு போயிருக்கா. மைனி என்ன?
பரவாயில்ல, சமயக்கட்டுல எல்லாம் தோரணம் கட்டி விட்டுருக்கானா, அதான் பூ காணல. ஹலோ பத்திராளி, எங்க போயிட்டு இருக்க?
ஏங்க நான் ஆச்சியை கூட்டிட்டு மலக்கறி வாங்கிறதுக்கு போறேன்.
ஏ பத்திராளி, மலைக்கறி வேலை இப்ப ரெண்டு நாள்ல கூடிருமா? மத்தவன் சொல்லியிருக்கான், நீ வாங்க இதான் வாங்க, மூட்டை கணக்குல வாங்கிரு, அப்புறம் அஞ்சு நாள் கழிச்சு நமக்கு கஷ்டமாயிடக்கூடாது, புரிஞ்சுவா?
அஞ்சு நாளுக்கா? நான் இன்னைக்குள்ள சாதனத்தை மட்டும் வாங்கிட்டு வரேன். மைனி மத்தவ வார அவங்க சொந்தக்காரி, அவ ஊர்ல இருந்து வாரா பத்துக்கோங்க. வரும்போது அஞ்சாறு காய புறக்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. எப்படி வரும்போது ரெண்டு மூட்டைக்கு கொண்டு வருவா. நீங்க பத்திரமா வாங்கி அதை உள்ள தூக்கி வச்சிருங்க, புரிஞ்சுவா? நம்ம எதுக்கு பணத்தை போட்டு செலவு பண்ணணும், அவ தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வருவா.
அப்படியா?
ம், சரி ம், சரி, இருந்தாலும் ஒருக்க அவள்கிட்ட கேட்டுக்கோ. அப்புறம் காய் பத்தாம சர பிடிச்சிடக்கூடாது. காய் விலை கூடியாச்சு, ஏற்கனவே செலவு தலைக்கு மிச்சம் போயிட்டு இருக்குது. பீரோல தானே பைசா வச்சிருக்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுக்க என்ன?
பத்தாயிரம் ரூபாவா? என்னத்துக்கு? இங்க பார்வன், அதை வாங்கி வைக்கும்போது ரெண்டு லட்சம் ரூபா இருந்தது. இப்ப பார்க்கும்போது எண்பதாயிரம் ரூபாய் தான் இருக்கு. பத்தாயிரம் ரூபாய் பதினாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு போறேரு. இன்னும் கல்யாணம் கூட ஆரம்பிக்கல.
ஏடி பாத்திரக்காரனுக்கு எவன் கொடுப்பான்? உங்க அப்பனா வந்து பைசா கொடுப்பான். அட்வான்ஸ் பத்தாயிரம் ரூபாய் கேட்டிருக்கான் பாத்திரத்துக்கு.
பாத்திர கடை பணியார கடை எல்லாத்துக்கும் பைசா கொடுத்துரும். இடையில எவனும் வந்து நின்னு குடஞ்சிட்டு கிடப்பானுவோ, செலவுக்கு தான் அதுக்கு தான் இதுக்கு தான் கேட்பானுவோ. இருக்க பைசா அள்ளி பறிக்க அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்தேன்னு வைக்கும். விஷயம் தெரிஞ்சுன்னா சங்க அறுத்து போட்டு கல்யாண வீடுன்னு கூட பார்க்க மாட்டேன். புரிஞ்சுவா? பெரிய ஆள் கிடையாது நம்ம எல்லாருக்கும் கொடுத்து வழங்குறதுக்கு. நம்மளே பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து ரெண்டு லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்கோம். மனசுல ஆச்சுவா எப்படி?
ஏ பைத்தியாரி, சத்தியம் மட்டும் பாத்திரக்காரனு கொடுக்கறதுக்கு தான், எல்லாவனுக்கும் கொடுக்க அளவுக்கு நான் இல்லை. நிறைய பேர் கேட்டாட்டி பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கியே, நமக்கு செலவுக்கு பணம் தர மாட்டியான்னு கேட்டான். அது நமக்கு சரிப்படாது, நம்மள்ட்ட எங்க இருக்குது? என்கிட்ட இல்லைன்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ கல்யாண செலவுக்கு பாத்திரத்துக்கு தான் கொடுக்க போறேன். சரி வை வை, சீக்கிரம் வா.
வையும். ஏச்சி மலக்கறி வாங்க போமா, பூ நல்லா இருக்குவா இப்படி? ஏ மைனி, என்ன பிள்ளைகளோட வீட்ல யாரும் இல்லையா? எவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்கேன். எடி அம்மா சொல்லிட்டு போனால அப்பைக்கு சித்தியுமாவா வந்துட்டாவன்னு நினைக்க மாட்டே அந்த அத்தை. வா போவோம், என்னன்னு கேப்போம்.
சும்மா இரி, அப்பா இருக்குல்ல பாத்துக்கிடு. பேசாம இரி, அங்க போய் நின்னுட்டு ஒன்னொன்னா துருவி துருவி கேப்பாவ. பேசாம இருட்டி.
வந்துட்டியா? வாமா வா வா வா. எப்படி இருக்க? பிள்ளைகளும் எப்படி இருக்கு? அவர் வரலையா?
என்ன நல்லா இருக்கமுனே, எல்லாரும் நல்லா இருக்காவ. மைனி எங்க? அவரு சாயங்காலம் அம்மையை கூட்டிட்டு வாரேன்னு அம்மைக்கு உட்கார்ந்து எந்திக்க கிடையாது. உங்க சித்தி தான் உன்னை தேடிக்கிட்டே இருக்கானே, வந்துருவா சாயங்காலம் எப்படியும்.
சரி சரி சரி, உட்காரு. இன்னும் அடுப்பங்கரையில போய் என்னத்தையும் எடுத்து தின்னுப்போ. அவங்க காய் வாங்க போயிருக்கா. கையில என்னது கவர்லாம் வாங்கிட்டு பண்டை கிண்டம்லாம் உன்னை யார் வாங்கிட்டு வர சொன்னா?
இல்லனே மைனிட்ட சொன்னேன் அஞ்சாறு காய் வீட்டுல கிடக்கு எடுத்துட்டு வரேன்னே, அதான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஐயய்ய, இந்த கவர்ல காய் கொண்டு வர்றதே அவ அப்படி சொல்லிட்டு கிடந்தா. சாக்கில் கொண்டு வருவா, மூணு சாக்கு நாலு சாக்குனால அப்படியே காய. சரி தூக்கி அங்கே அடுப்பங்கரையில கொண்டு வைமா, நாங்கள் ஒரு வேலை இருக்கு, போயிட்டு இப்போ வாரேன்.
சரிண்ணே சரி சரி, நீ கல்யாண வேலையை பாரு, நாங்களே எதுவும் சாதனத்தை கழுவி பொறுக்க வைக்கேன்.
சரி சரி, பாத்திரத்துக்கு பணம் கொடுக்கணும், போய் கொடுத்துட்டு வந்துருந்தேன். சரியா?
ஆ சரி, பிள்ளைகள் உள்ள இருக்கோம், நான் பார்த்துட்டு பாக்கேன்.
ஐயையே, கொன்னு தீத்துருவாள என்ன இன்னைக்கு அவ? சும்மாவே உன் வீட்டாளுவ கஞ்ச பிசுனாரி நஞ்ச பிசுனாரின்னு பாடுவா. இவ சாக்குல பாய் கவர்ல கொண்டு என்னத்துன்னு சொல்லுதுக்கு கடந்து ஆட ஆடுன்னு ஆடி தொலைவா. போன போட்டு கூட காய வாங்கிட்டு வர சொல்லுவோம். வேண்டாம் வேண்டாம், அவளே வந்து பாக்கட்டு, நம்ம சொல்லி அது வேற வம்பாயிரும். சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதின் காயங்களா.
வாசப்படி ஓரமாய் வந்து வந்து பார்க்கும் தேடல் காயங்களா.
சுரேஷ், பழகுன பாவத்துக்காண்டி சொல்லுது, அந்த அக்காக்கு அஞ்சு நாள்ல கல்யாணம். தேவையில்லாம இப்படி போட்டு பண்ணிட்டு இருக்க கூடாது. அதுவும் இல்லாம என்ன போட்டு இப்படி இழுத்துட்டு இருக்க கூடாது. சும்மா சும்மா போன் போட்டு போன் போட்டு நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா எங்க அம்மா என்ன கொன்னு தீத்துருவா.
லே, இந்த கோயில் பூசாரி எப்பம்ல நடைய திறப்பாரு. நான் தீ குளிக்க போறேன்.
தீ குளிக்க போறியா? இ- இவன் என்ன கிறுக்கு பையனா இருப்பான்? கோயில்ல யாருல தீ குளிப்பா?
இல்லல இல்லல, தீ மிதிக்க போறேன். இந்த தீக்கங்கெல்லாம் போட்டு மிதிப்பாவல்ல, மிதிக்க போறேன். ராஜேஸ்வரி எனக்கு தான் வேணும்.
இவ்வளவு சொல்லியாச்சு, இப்ப இருந்து உளத்திட்டு பைத்தியம் ஆயிட்டியா சுரேஷ்? என்னத்தையும் பண்ணி நான் போறேன்.
மகேஷ் பால தீ மிதிக்கிறதுக்கு
வருவாரு மத்தவர் போவி அங்கும்.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன் மனதின் காய.